Hi guys, happy afternoon. Today special மாங்காய் வெள்ளை பச்சடி தான். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது வந்து மிளகு, வெந்தயம், ஒரு அஞ்சாறு மிளகும் வெந்தயமும் இடித்து வச்சுருக்கோம். மாங்காயை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிற ஸ்டேஜ்லேயே பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கணும். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணணும். மாங்காய் பச்சடி வந்து கர்ட் ரைஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கர்ட் ரைஸ்க்கு. கூழு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு கூட இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் இதை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் கூழுக்கும் குடிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். இது மாதிரி சால்ட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மாங்காய் வேகட்டும்னு விட்டுடுங்க. கொஞ்சம் அரை வேக்காடு வந்தோடனே நம்ம வெல்லத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா வெல்லம் நல்லா கரையணும், அந்த மாங்காய் கூட நல்லா மெர்ஜ் ஆகணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. நான் இடித்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல ரஃப்பாக, மிளகு அஞ்சாறு, வெந்தயம், அந்த இடித்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம மாங்காய் எது செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக வெந்தய பவுடர் சேர்ப்போம். நாங்கள் ரஃப்பாக இடித்து இதில் சேர்த்துருக்கோம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது இது டேஸ்ட்டு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ வந்து இதை நான் கூழ் கூட போய் குடிக்க போகிறேன். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.